Hello guys, welcome back. நம்ம யூடியூப் சேனலில் வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்காக தனியார் நிறுவனத்தில் நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுப்பாங்க. என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெப்டோ கம்பெனியில் ஜாப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் பணியிடங்கள் அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு pickers and packers, van delivery executive, bike delivery executive, loading and லோடிங்னு கொடுத்துருக்காங்க. தகுதி, அதாவது இப்போ ஒரு கம்பெனி நம்ம போகிறோம் அப்படின்னா என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8வது, 10வது, 12வது, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பணியிடம் பார்த்தீங்கன்னா மதுரை கொடுத்துருக்காங்க, திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுபவம் கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ 0 to 1 அப்படின்னா ஃப்ரெஷர் அப்படிங்கிறதும் அர்த்தம் தான். ஆண் பெண் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஓகே. அதுக்கப்புறமா 18 வயசு மற்றும் அதற்கு மேல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது 18 வயசு வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. ரூம் வசதி, ஊக்கத்தொகை, பேட்டா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படிப்பட்டது, நமக்கு ஓகே ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதையும் ஃபர்தராக நம்ம ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிடுவோம்.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்கள்.
மேடம், இந்த ஆன்லைனில் ஜாப் பார்த்துருந்தோம்.
சொல்லுங்கள்.
ஜாப் இருக்கா மேடம்?
ஆ, இருக்குது. உங்கள் பேர் என்ன?
என் பேர் ராஜா மேடம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
மேடம், நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் மேடம்.
இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நம்மக்கிட்ட வந்து பேக்கிங்கு, வேனில் டெலிவரி பண்ணுறது, பைக் டெலிவரி, லோடிங், அன்லோடிங், இந்த மாதிரி 4 போஸ்ட்டில் தான் இருக்குது.
ஆமாம், பார்த்தேன் மேடம், பார்த்தேன் மேடம்.
நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க. சரி வாங்க, நேரில் வாங்க, பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்கலாம்.
மேடம், கோயம்புத்தூரில் இருக்குங்களா? கோயம்புத்தூர் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. கோயம்புத்தூரில் கிடைக்குமா?
கோயம்புத்தூரில், கோயம்புத்தூரில் இருக்குது.
இருக்குங்க மேடம். சேலரி வந்து எப்படி மேடம்? அதில் 15,500 to 19,500 வரைக்கும் போட்டிருந்தாங்க.
ஆமாங்க, அதில் போட்டிருக்கிறது தான் 15லேருந்து 19,500 வரைக்கும் இருக்குது. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், எப்படி என்ன அப்படின்றது உங்களோட நாலேஜை பொறுத்து இருக்குது உங்களுக்கு சேலரி.
மேடம் வந்து மற்றபடி இப்போ வெளியூர்லேருந்து வரோம் அப்படின்னா ரூம் எதுவும் கொடுப்பாங்களா?
ரூம் வசதியெலாம் இருக்குது உங்களுக்கு.
Okay madam. Madam, இந்த வேலைக்கு எதுவும் காசு எதுவும் பைசா எதுவும் கேட்பாங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் டேரெக்டாக கம்பெனியில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வேலையில் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். யாருக்கும் அமௌண்ட்லாம் கொடுக்கணுன்ற அப்படிலாம் கிடையாது.
சரி சரி, okay okay okay. Thank you madam, thank you madam. Okay.
Ah, okay.
Ah.